ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? நாங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. அநேக சாட்சிகள் எழுதி அனுப்புறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்ல ஆண்டவர் ஏன் அமைதியாவே இருக்கிறாரு? இந்த நாள்ல என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவோ போராடி கொண்டு இருக்கிறேனே, எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேனே, உபவாசித்து ஜெபிக்கிறேனே, போராடுகிறேனே, இரவு முழுவதும் சில வேளையில தூக்கமின்றி தவிக்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு தடைகள் என்று சொல்லி நீ யோசித்து கொண்டு இருக்கிறாயா? இந்த நாளிலே என்ன காரியம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதா இருக்கிறது, எந்த காரியம் பிரியமற்றதா இருக்கிறது என்று சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, நான் நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாட்களை யாருக்கெல்லாம் நன்மை செய்தனோ அவர்களே எனக்கு விரோதமாய் நிற்கிறார்கள் என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாள்ல நீங்க கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது ஆண்டவர் உங்களுடைய எதிரிகளையும் நண்பராய் மாற்றி கொடுப்பாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் இந்த நாட்களிலே சமாதானம் ஆகும்படி செய்வார். உன்னுடைய சத்துருக்களும் நண்பர்களாகும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வழி எப்படிப்பட்டதா இருக்கிறது? கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கும்படி குறுகல்ல, அது அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்களுடைய பாவங்கள் உங்களுடைய அக்கிரமங்களுமே அதற்கு தடையா இருக்கிறபடியினால உன் வழி கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறதா என்று சொல்லி யோசித்துப்பார். என்னுடைய பாதையில தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறேனா, நான் நடக்கிறது கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் காணப்படுகிறதா என்று சொல்லி யோசிச்சு பாருங்க. நீங்க கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நடந்து கொள்ளும் போது உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக தேவன் மாற்றி கொடுக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் பிசினஸ் செய்கிறேன் ஆண்டவரே, இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறேன்னு போகும்போது அடுத்தவங்களுக்கு போயிருது இந்த நாட்கள், அதனால நான் தொழில் ஆசீர்வாதமின்றி தவிக்கிறேன், எனக்கு விரோதமா எவ்வளவு பேர் எழும்பி இருக்கிறாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி புலம்புறீங்களா? தாவீது புலம்புனது போல, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் ஆண்டவர்னு சொல்லி புலம்புனது போல நீங்க புலம்பி இருக்கீங்களா? இல்லைங்க. ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உன் வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் நீ சரியாய் கொடுப்பாயானால், அதிகாலையிலே தேவனை தேடுவாயானால், அவருக்கு பிரியமானபடி அவருடைய கற்பனைகளையும் கட்டளையும் கைக்கொண்டு நடப்பாயானால், இந்த நாட்கள் அவர் உனக்கு என்ன நியமித்து இருக்கிறார் அந்த பாதையிலே நீ ஓடும்போது உன்னுடைய எதிரிகளும் நண்பராவார்கள். நண்பராவார்கள் மாத்திரமல்ல, அதிசயங்களை நீ காண பண்ணுவார்.
ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய பண்ணுகிற தேவன். இவங்கெல்லாம் என் கூட உட்காருவாங்கன்னு சொல்லி நான் யோசிச்சேன், நான் இல்லவே இல்லை. யோசேப்பு பாருங்க, சிறைச்சாலையில இருந்தான், ஒரு பிரதம மந்திரியா மாறிடுவான் அவன் நினைச்சு பார்த்தா, நான் நினைச்சே பார்க்கல. சத்துருக்களையும் சமாதானமாகும்படி வைத்து தேவன் உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்தார். இன்றைக்கு உன்னையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தில் நிரப்பி ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து உன்னை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. இந்த நாளிலும் தகப்பனே, அப்போ ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உன் சத்துருக்களும் சமாதானமாய் கடந்து வருவார்கள் சொல்லி உம்முடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது ஆண்டவரே. இந்த நாட்கள் எங்களுக்கு எதிராக இருக்க சூழ்ச்சிகள் எல்லா காரியத்திலும் ஒரு நண்பர்களாகும்படி சமாதானமாகும்படி ஆண்டவரே நீ கிரிகளை நடப்பிக்க போறீங்கப்பா. இந்த நாள்ல உமக்கு பிரியமான வழியிலே உம்முடைய பிள்ளைகள் நடக்க ஆண்டவரே நீங்க போதீங்க ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவர் விசேஷித்த அபிஷேகத்தை உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பி நீங்க ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன்னு சொன்ன வேத வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளை அப்படியாய் நீர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.